ஹாலித் இப்னு ஸயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் ஒருவராகிய உம் ஹபீபா ரம்லா பின்த் அபி சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் திருமண பேச்சுவார்த்தைகளை அவர்கள் ஹபஷா எனும் தற்போதைய இத்தியோப்பியா தேசத்தில் ஹிஜ்ரத்துக்காக வேண்டி புறப்பட்டு சென்றிருந்த வேளையில் அந்த திருமண பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து செல்லுகின்ற அந்த பொறுப்பை அன்னவர்கள் வழங்கி வைத்தவரே ஹாலித் இப்னு ஸயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்னையருடன் அவர்களுக்கு இருந்த குடும்ப உறவு முறையின் அடிப்படையில் பொறுப்பாளராக அவர்கள் நியமிக்கின்றார்கள். அப்படியான ஒரு அறிமுகத்தை ஹாலித் இப்னு ஸயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்கக்கூடியதாக இருந்து கொண்டு இருக்கிறது. இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முந்திக் கொண்டவர்களில் ஆரம்ப 6-7 பேர்களுக்கு உள்ளே இவர்களுடைய பேரும் இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முந்திக் கொண்டவர்களில் சிலருடைய தரவரிசை சம அளவில் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அதாவது அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது சமமான காலகட்டத்தில், சமமான தினத்தில், சமமான நேரத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற அடிப்படையில் அவ்வாறு சொல்லப்படுகிறது. அவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் மூன்றாவது அல்லது நாலாவது தரத்தை அல்லது ஐந்தாவது தரத்தை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இவர்களை தூண்டிய ஒரு காரணம், அவர்கள் அந்த நேரத்தில் அந்த காலகட்டத்தில் கண்ட ஓர் கனவாக இருந்து கொண்டிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அவருடைய தந்தை அவர்களை மிக விசாலமான நரகத்தை நோக்கி தள்ளுவதற்கு எத்தனிப்பதையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களை பாதுகாத்து மீட்டெடுப்பதையும் போன்ற ஒரு கனவை காண்கிறார். இது அவர்களுக்கு ஒரு வகையான பதற்றத்தையும் இதனுள் ஏதோ ஒரு அர்த்தம் பொதிந்திருக்கிறது போன்றிருக்கிறதே என்பன போன்ற ஒரு உணர்வும் அது பற்றி தேடுவதற்கு அவர்களை தூண்டுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்த நேரத்தில் இந்த விடயத்தை சொல்லுகிறார்கள். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், உரீது பிகல் ஹைர், நான் உங்களுக்கு நலவை நாடுகிறேன். ஹாதா ரசூலுல்லாஹி ஃபத்தபிஅஹு, இதோ அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை நீங்கள் பின்துயருங்கள். நீங்கள் இஸ்லாத்தை பின்துயர்ந்தால் அது உங்களை நரகத்திலிருந்து நீங்கள் மீட்டெடுத்ததற்கு சமன் என்னும் உங்களுடைய தந்தையோ உங்களை நரகத்தில் தள்ளிவிடுவதற்குரிய விதத்திலான செயற்பாடுகளில் தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களை சந்திக்கின்றார்கள். மேலும் குறித்த விடயங்களை சொல்லும் பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், முஹம்மது, நீங்கள் எதன்பால் மக்களை அழைக்கிறீர்கள் என்று. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஒரே இறைவன்பால் மக்களை அழைக்கின்றேன். முஹம்மது ஆகிய நான் அல்லாஹ்வின் அடியானும் அல்லாஹ்வின் அடியாரும் தூதருமாவேன். மேலும் அவரவர்கள் வணங்கக்கூடிய சிலைகளாக கற்களாக வணங்கக்கூடியவைகள் பார்க்கவோ கேட்கவோ முடியாதவைகள், நன்மையையோ தீங்கையோ செய்ய முடியாதவைகள். மேலும் மக்களில் தன்னை வணங்கியவர்கள் யார், தன்னை வணங்காதவர்கள் யார் என்பதை பிரித்து அறியாதவற்றை வணங்குவதை விட்டும் ஒருவர் மீண்டு வருவது அல்லது ஒருவர் மீள வேண்டும் என்று சொல்வது இஸ்லாமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று கூறுகிறார். அந்த நேரத்தில் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதன் பொழுது அவருடைய இஸ்லாம் அல்லாஹ்வின் தூதரோடு நெருங்கியதாகவும் தொடரக்கூடியதாகவும் மாற்றமடைகிறது. வீட்டிலே இது பற்றி சொல்லப்பட்ட நேரத்தில் கடுமையான எதிர்ப்பு எழுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டை விட்டும் துரத்தப்படுகிறார்கள். வீட்டை விட்டும் துரத்தப்பட்டதற்கு பின்னால் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரோடு மிகவும் அண்மித்து மிகவும் நெருங்கி வாழக்கூடியவர்களாக மாறிவிடுகிறார்கள். அவர்களும் அவர்களுடைய இன்னும் இரு சகோதரர்கள் ஆகிய மூவருமாக அல்லாஹ்வின் தூதருடன் இணைந்து இஸ்லாத்தை கற்றுக்கொள்வதற்கும் இஸ்லாத்தை பரப்புவதற்குமான அந்த வேலை திட்டங்களில் அவர்கள் களமிறங்கி பணியாற்றுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களால் இவர்கள் நியமனம் பெறுகிறார்கள். அதாவது யமன் பகுதிக்கு, யமன் பகுதியிலிருந்து கிடைக்கப்பெறுகின்ற ஜக்காத்துகளை கொள்வனவு செய்கின்ற விடயத்தில் ஹாலித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர் அதே போன்று அபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் நியமனம் பெறுகிறார்கள். குறிப்பாக ஹாலித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அதற்கு முன்னின்று பொறுப்பேற்று செயற்படுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிய அந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் மீண்டு வருகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நீங்களே மீண்டு வந்தீர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நியமித்த அந்த பொறுப்பில் நீங்கள் தொடர்ந்தும் இருக்கலாமே என்று. அந்த நேரத்தில் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதருக்கு தவிர வேறு யாருக்கும் நான் பணியாளாக இருக்க மாட்டேன் என்று. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு பின்னால் ஆட்சி பொறுப்பேற்றவர் என்ற விடயத்தை ஏற்று ஒப்பந்தம் செய்கின்ற விடயத்தில் கூட அவர்கள் தாமதிக்கின்றார்கள், ஒப்பந்தம் செய்யாமல். ஆனால் பிற்காலத்தில் அவர்கள் ஒப்பந்தம் செய்கிறார்கள், அவர்களை ஹலீஃபாவாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதன் பின்னால் அவர்கள் நியமனம் பெறுகிறார்கள். யமன் பகுதிக்கு ஹாலித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும், பஹ்ரைன் பகுதிக்கு அபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும், அதே போன்று தைமா, ஹைபர் போன்ற பகுதிகளுக்கு, மேலும் அரபு சில குடியேற்ற பகுதிகளுக்கும் அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிய மூன்று சகோதரர்களும் இந்த ஜக்காத் நிதி திரட்டுகின்ற மிக பொறுப்பு வாய்ந்த அந்த நம்பகத்தன்மையில் உச்சகட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பொறுப்பு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது ஹாலித் இப்னு ஸயீத் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றிய சில வாழ்க்கை குறிப்புகள். இவர்கள் ஹிஜ்ரி 13ஆம் ஆண்டு வஃபாத்தாகினார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் இன்னும் ஒரு சஹாபியின் வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமான பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.